அனைவருக்கும் வணக்கம். இந்த ஒரு வீடியோ பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்தியன் ஆர்மிலேருந்து ஆஃபீஸர் என்ட்ரிக்கான ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது இந்திய இராணுவத்திலேருந்து அதிகாரி பணியில் சேருவதற்கான நோட்டிஃபிகேஷன் தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதை பற்றி நம்ம முழுமையாக பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக வாட்ச் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு இதில் என்னென்ன டீட்டெயில்ஸ் இருக்குது அப்படின்றது தெரியும். இந்த ஒரு நோட்டிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் யூபிஎஸ்சி, அதாவது யூனியன் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன்லேருந்து N D A National Defence Academy and Naval Academy examination two thousand twenty ஃபைவ்க்கான ஒரு நோட்டிஃபிகேஷனை தான் இதை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. எலிஜிபிலிட்டி கண்டிஷனை பொறுத்த வரைக்கும் சிட்டிசன்ஷிப் பார்த்தீங்க அப்படின்னா இந்தியனாக இருக்கணும். இதற்கு unmarried male and female eligible அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது திருமணமாகாத ஆண்கள் மற்றும் பெண்கள் தான் இதுக்கு விண்ணப்பிக்க முடியும். ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் இரண்டு ஜூலை இரண்டாயிரத்தி ஆறுலேருந்து ஒன்று ஜூலை இரண்டாயிரத்தி ஒன்பதுக்குள்ளே நீங்கள் பிறந்திருந்தீங்க அப்படின்னா மட்டும்தான் இதுக்கு நீங்கள் விண்ணப்பிக்க முடியும். இதற்கு எந்த விதமான ஏஜ் ரிலாக்ஸேஷனும் கிடையாது. அதனால் அவங்க சொல்லியிருக்கக்கூடிய இந்த டேட்டுக்குள்ளே நீங்கள் பிறந்திருந்தீங்க அப்படின்னா இதுக்கு எலிஜிபிள். இதற்கான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் ஆர்மி விங்க்கு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் டுவெல்த் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். இதை டென்த்து ப்ளஸ் டுவெல்த் அப்படின்ற சிஸ்டமேட்டிக்காக நீங்கள் படிச்சிருந்தீங்க அப்படின்னா இதுக்கு எலிஜிபிள். அடுத்ததாக Air Force and Naval Wing and tenth plus twelfth cadet entry ஸ்கீமுக்கு பார்த்தீங்க அப்படின்னா டுவெல்த்து நீங்கள் பாஸ் பண்ணியிருக்கணும். டுவெல்த்தில் ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேத்தமெட்டிக்ஸ் இந்த மாதிரியான சப்ஜெக்டை நீங்கள் எடுத்து படிச்சிருக்கணும். அப்படி நீங்கள் படிச்சிருந்தீங்க அப்படின்னா மட்டும்தான் இந்த Air Force, Naval tenth plus twelfth cadet என்ட்ரிக்கு நீங்கள் அப்ளை பண்ண முடியும். நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா வேகன்சி டீட்டெயில்ஸ். வேகன்சி டீட்டெயில்ஸை பொறுத்த வரைக்கும் நேஷ்னல் டிஃபென்ஸ் அகாடமியில் ஆர்மி விங்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா இரநூத்தி எட்டு வேகன்சி கொடுத்துருக்காங்க. அதில் பத்து வேகன்சி பார்த்தீங்க அப்படின்னா ஃபீமேல் கேண்டிடேட்டுக்கு. நேவி விங்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா நாற்பத்தி ரெண்டு வேகன்சி கொடுத்துருக்காங்க. அதில் ஆறு வேகன்சி பார்த்தீங்க அப்படின்னா ஃபீமேல் கேண்டிடேட்டுக்கு. ஏர்ஃபோர்ஸ் விங்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ளையிங் பிரான்ச்சில் தொண்ணூற்றி ரெண்டு வேகன்சி கொடுத்துருக்காங்க. அதில் இரண்டு வேகன்சி பார்த்தீங்க அப்படின்னா ஃபீமேல் கேண்டிடேட்டுக்கு. கிரவுண்ட் டியூட்டி டெக்னிக்கல் பிரான்ச்சில் பார்த்தீங்க அப்படின்னா பதினெட்டு வேகன்சி கொடுத்துருக்காங்க. அதில் இரண்டு வேகன்சி பார்த்தீங்க அப்படின்னா ஃபீமேல் கேண்டிடேட்டுக்கு. மூன்றாவதாக பார்த்தீங்க அப்படின்னா கிரவுண்ட் டியூட்டி நான் டெக்னிக்கலில் பத்து வேகன்சி கொடுத்துருக்காங்க. அதில் இரண்டு வேகன்சி ஃபீமேல் கேண்டிடேட்டுக்கு. அடுத்ததாக Naval Academy tenth plus twelfth cadet entry scheme. இதுலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தி ஆறு வேகன்சி கொடுத்துருக்காங்க. அதில் ஐந்து வேகன்சி பார்த்தீங்க அப்படின்னா ஃபீமேல் கேண்டிடேட்டுக்கு. இதில் டோட்டலாக எவ்வளோ வேகன்சி இருக்குது அப்படின்னா நானூற்றி ஆறு ப்ளஸ் வேகன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. செலெக்ஷன் ப்ராசஸில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கான ரிட்டன் எக்ஸாமினேஷன் இருக்கும். இந்த ரிட்டன் எக்ஸாமினேஷனை பொறுத்த வரைக்கும் சப்ஜெக்ட் பார்த்தீங்க அப்படின்னா மேத்தமெட்டிக்ஸ் அண்ட் ஜென்ரல் எபிலிட்டி வந்து கொடுத்துருக்காங்க. மேத்தமெட்டிக்ஸை பொறுத்த வரைக்கும் த்ரீ ஹண்ட்ரட் மார்க்ஸ்க்கு வந்து உங்களுடைய எக்ஸாம் இருக்கும். ஜென்ரல் எபிலிட்டி டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சிக்ஸ் ஹண்ட்ரட் மார்க்ஸ் இருக்கும். இரண்டுக்குமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இரண்டரை மணி நேரம் உங்களுக்கான எக்ஸாம் டியூரேஷன் வந்து கொடுத்துருக்காங்க.
அடுத்ததாக எஸ்எஸ்பி இன்டர்வியூக்கான மார்க்ஸை பொறுத்த வரைக்கும் தொள்ளாயிரம் மார்க்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதற்கான எக்ஸாம் சென்டரை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய தமிழ்நாட்டில் எங்கெல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா சென்னை, கோயம்புத்தூர், மதுரை, திருச்சிராப்பள்ளி, வேலூர் இந்த டிஸ்ட்ரிக்ட்லாம் இதுக்கான எக்ஸாம் சென்டர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் நியர்பை டிஸ்ட்ரிக்டாக இருந்தீங்க அப்படின்னா இந்த சென்டர்ஸை சூஸ் பண்ணி உங்களுடைய எக்ஸாமினேஷனை நீங்கள் அட்டன் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் செலெக்ஷன் ப்ராசஸில் இரண்டாவதாக பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் உங்களுடைய ரிட்டன் எக்ஸாமினேஷனை கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட் டெஸ்ட் இருக்கும். இந்த ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட் டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் National Defence Academy and Naval Academy examination two thousand twenty five guidelines பண்ணி ஃபாலோ பண்ணுவோம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஹைட், உங்களுடைய வெயிட், உங்களுடைய செஸ்ட் வந்து செக் பண்ணுவாங்க. இது வந்து ரொம்பவே நார்மலாக தான் இருக்கும். ஹைட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒன் ஃபிஃப்டி நைன் சென்டிமீட்டர், வெயிட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு ஃபார்ட்டி கேஜி இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த பிடிஎஃபை நான் டெலகிராம் அண்ட் வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணுறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கான ஹைட், வெயிட் சார்ட் வந்து கொடுத்துருக்காங்க. கடைசியாக இருக்கும், ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா அதில் இருக்கும், செக் பண்ணி பாருங்கள். அப்ளிகேஷன் ஃபீஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஹண்ட்ரட் ருபி பே பண்ணுற மாதிரி இருக்கும். இதே இது எஸ்சி, எஸ்டி, ஃபீமேல், வார்டு கோட்டாவில் இருக்கக்கூடிய கேண்டிடேட்டாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் ஃப்ரீயாகவே அப்ளை பண்ணிக்கிற முடியும். இந்த பேமெண்ட்டை பார்த்தீங்க அப்படின்னா Visa, Maestro, RuPay, credit card, debit card, U P I, net banking இந்த மாதிரியான பேமெண்ட் மெத்தட் யூஸ் பண்ணி நீங்கள் தாராளமாக பே பண்ணிக்கிற முடியும். செலெக்ஷன் ப்ராசஸில் மூன்றாவதாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கான certificate verification and S S B interview இருக்கும். இதை கம்ப்ளீட் பண்ணோடனே உங்களுக்கான மெடிக்கல் எக்ஸாமினேஷன் இருக்கும். லாஸ்ட்டாக பார்த்தீங்க அப்படின்னா ஃபைனல் மெரிட் இருக்கும். இதுதான் இதற்கான செலெக்ஷன் ப்ராசஸ். இதன்படி தான் அவங்களுமே ஃபாலோ பண்ணுவாங்க. இதை நீங்கள் எப்படி அப்ளை பண்ண முடியும் அப்படின்னா ஆன்லைன் மூலமாக மட்டும்தான் நீங்கள் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். அவங்களுடைய அஃபீஷியல் வெப்சைட்டை பொறுத்த வரைக்கும் U P S C online dot G O V dot in அப்படின்றதான் அவங்களுடைய அஃபீஷியல் வெப்சைட். இதில் போய் நீங்கள் அப்ளை பண்ணிக்கிற முடியும். நீங்கள் எலிஜிபிளாக இருந்தீங்க அப்படின்னா. இந்த ஒரு அப்ளிகேஷன் இப்போது கரண்ட்டில் ஓப்பனில் தான் இருக்குது. இதற்கான லாஸ்ட் டேட்டை பொறுத்த வரைக்கும் முப்பத்தி ஒன்று பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்குள்ளே நீங்கள் விண்ணப்பிக்கணும். நீங்கள் எலிஜிபிளாக இருந்தீங்க அப்படின்னா தாராளமாக விண்ணப்பிச்சு ட்ரை பண்ணுங்கள். தொடர்ந்து நம்முடைய சேனலை ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருங்க. மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஜெய்ஹிந்த், நன்றி, வணக்கம்.